வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. அமரன் விழாவை பற்றி நம்ம முன்னாலே சொல்லியிருந்தோம். ஆனால் அதை பற்றிய கவரேஜ் வந்து ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்கும், கோபமும் இருக்கும், வாஸ்தவம்தான். அதை வந்து பொது விழாவாக நே நடத்தாமல் புது விழாவாக நடத்தணும்னு சொல்லி ஆர்கேஎஃப்ஐ ஆசைப்பட்டது. அதன்படி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், விநியோகஸ்தர்கள், இந்த தியேட்டருக்காரங்க, இவர்களை டெக்னீஷியன்ஸ் இவங்களையெல்லாம் அழைச்சி ஒரு விழாவாக நடத்திடுவோம். ஏன்னா நாட்கள் கடந்துருச்சு, ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. அதனால் நம்ம ஒரு வீட்டு அதை ஒரு ஹோம் ஃபங்க்ஷன் மாதிரி நடத்திக்கலாம் அப்படின்னு எல்லோருமே கருதுனதுனால அதை ஒரு சிம்பிளாக நடத்திட்டாங்க. இருந்தாலும் நம்ம நண்பர்கள் சிலர் வந்து அதை முன்னதாகவே ஊடகங்களில் வெளியிட்டு ஒரு அந்த விழாவுக்கு ஒரு பெருமை தேடி இருக்கிறார்கள். அந்த பெருமை நமக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்கிற வருத்தம் எனக்கும் இருக்கிறது. கா காரணம் என்னென்னா, காலம்பரம் இங்கே பத்து மணிக்கே விழா ஆரம்பம். ரெண்டு கட்டமாக நடந்தது விழா. ஒன்று நாலு மணிக்கு, சாயங்காலம் நாலு மணிக்கு நடந்தது. அப்புறம் காலம்பர டெக்னீஷியன்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவம் செய்யக்கூட விழா நடந்தது. பன்னெண்டு மணிக்கு உலகநாயகன் வந்தார், வந்து வாழ்த்தினார். அதுக்கப்புறம் நாலு மணி விழாவுக்கு வந்தார். வந்து எல்லாருக்கும் நன்றி கேடயங்கள் கொடுத்து, அதாவது ஒரு புதுவிதமாக ஒரு டாலர் மாதிரி செஞ்சு அதை எல்லாருக்கும் கொடுத்து பாராட்டினார். அவர் பாராட்டி பேசுனதில் ஒரு முக்கியமான இது என்னென்னா, நான் படம் எடுத்து அதில் சம்பாதிக்கிற லாபத்தை நான் சினிமாவில் தான் கொட்டுறேன், சினிமாவில் தான் முதலீடு செய்கிறேன், வேறு எங்கேயும் நான் தொழில் இதில் ஈடுபடலை. சினிமாவில் வந்த வருமானம் சினிமாவுக்கே போகட்டும், அந்த சினிமா கலைஞர்களுக்கே சேரட்டுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஆகையினால் என்னுடைய நோக்கத்தை பற்றி யாரும் தப்பாக புரிஞ்சுக்க வேண்டாம். அடுத்து இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை பற்றி எல்லாரும் சொன்னாங்க, டைரக்டர் சொன்னார், எல்லாருமே பேசுனாங்க, சிவகார்த்திகேயன் எல்லாம் எல்லாம் அவங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த கிளைமேக்ஸு இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது எனது விருப்பமாக இருந்தது. அது இயக்குனருடைய விருப்பமாகவும் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இயக்குனருடைய விருப்பத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் தயாரிப்பாளராக இருந்தாலும் இயக்குனருக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அவர் படத்தை எடுத்திருக்கிறாரு, கொண்டு போகிறாரு, முடிவு வரை அவர் தான் சொல்லணும். அவருடைய கருத்துக்கு ஓகே சொன்னேன். படம் அருமையாக வந்தது வந்தது வெற்றியும் பெற்றதுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆகவே நான் இயக்குனருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேங்கிறத சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போனார். ரொம்ப உற்சாகமாக வந்தார், உற்சாகமாக போனார். இதில் என்ன, சிலருக்கு இந்த விழா நடத்துனதில் பிடிக்கலையோ அல்லது இவருக்கு வந்து ஒரு புதிய பதவி வரப்போகிறது என்ற கடுப்போ காழ்ப்புணர்ச்சியோ தெரியல.
அதாவது ராஜ்யசபா சீட்டு வரப்போகுது, பி கே சேகர் பாபு வந்து சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து வீட்டுக்கு வந்து சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிட்டு போனார். இது சிலருக்கு பிடிக்கலை. குறிப்பாக இந்த பிஜேபிக்கு பிடிக்கலை. பிஜேபிக்கும் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் ஏற்கனவே ஒரு மோதல் இருக்குது. இவர் போன எலெக்ஷன் கூட்டத்தில் பள்ளப்பட்டி, மதுரை மாவட்டத்துக்கிட்ட இருக்குது பள்ளப்பட்டி, அந்த பள்ளப்பட்டியில் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, சுதந்திர இந்தியாவின் முதல் இந்து தீவிரவாதி நாதுராம் கோட்சே அப்படின்னு சொன்னார். அந்த நாதுராம் கோட்சே யாருங்கிறது தெரியும். உலக மகா உத்தமர், இந்திய விடுதலையினுடைய பிதாமகர் தந்தை காந்தியடிகள். அவரை சுட்டு கொண்ட ஒரு கொடியவன் தான் நாதுராம் கோட்சே. அவன் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவன். ஆர்எஸ்எஸ் அப்பொழுதே மதவெறிகளை தூண்டிவிட்டு கொண்டிருந்த அந்த இயக்கமானது காந்தியை சுட்டுக் கொள்ள வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்து இவனை தேர்ந்தெடுத்து அனுப்பியது. அதன் எதிரொலியாக தான் நம்ம படம் கூட எடுத்தார் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் படம் கூட எடுத்திருந்து வெளியிட்டார் ஹே ராம். அந்த அந்த சமயத்தில் அவர் பேசுனது ஏண்டா, அவர் தீவிரவாதிங்கிறதுனால தான் கொலை செய்தான், குற்றச்சாட்டப்பட்டான், கையுங்களவுமாக பிடிபட்டவனுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு தீர்ப்பு அம நிறைவேற்றப்பட்டது. இப்படி இருக்கும்போது இவர் சொன்னதில் என்ன தப்ப கண்டீங்க, என்ன குறை இருந்தது? அப்போ வந்து ஆர்எஸ்எஸ், இந்து மகாசபை, ஜனசங்கம், பிஜேபி இவங்கெல்லாம் கடுமையாக கண்டனம் தெரிவித்தாங்க. நீ நாதுராம் கோட்சேயை எப்படி தீவிரவாதின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு. இதில் என்ன ஆச்சரியம்னா, நம்ம ஏடிஎம்கேயும் அதில் சேர்ந்துக்கிடுச்சு. அந்த ஏடிஎம்கேக்கு அதில் உடன்பாடாக இல்லையாங்கிறத இன்றைக்கு வரைக்கும் அவங்க தீர்க்கமாக சொல்லலை. காந்தியை சுட்டவன் தீவிரவாதியாய் இல்லையா, அதை பற்றி அவங்களால முடிவு கட்ட முடியலை. இந்த கூட்டணி பற்றி அவங்க முடிவு கட்ட முடியலை. சரி, இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இன்னும் சொல்லப்போனால் அப்போ அகில இந்திய இந்து மகாசபா கட்சி அந்த தலைவர் பண்டிட் அசோக் சர்மா அவர் என்ன பேசினார் தெரியுமா? கமல்ஹாசனை சுட்டு கொல்லணும், இல்லாட்டி தூக்கில் போடணும் அப்படின்னு பகிரங்கமாக பேசினார். வன்முறையை தூண்டினார், உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் பேசினார். அப்போ கூட கமல்ஹாசனுக்கு வந்து ஒய் பாதுகாப்பு கொடுக்கல. நாங்கள் ஒய் மக்கள் நீதி மய்யமும் கமலுடைய அபிமானிகளும் வந்து ஒய் பாதுகாப்பு கொடுறான்னு சொல்லி கேட்கல. ஏன்னா இவங்க வந்து தைரியம் இருக்குது, உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு தைரியம் இருக்குது. அந்த கல்லடி சொல்லடியெல்லாம் சந்தித்து வந்தவர் தான் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். ஆகவே அவர் அதுக்கு பயப்படவும் இல்லை, அதுக்கு கேட்கவும் இல்லை. நீ இந்த மாதிரி எனக்கு ஒய் பாதுகாப்பு கொடு அப்படின்னு கேட்கவும் இல்லை. நாங்கள் அதை பற்றி விமர்ச மற்றவர்கள் அதை பற்றி விமர்சிக்கவும் இல்லை. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ இந்த ராஜ்யசபா சீட்டு வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு உறுதி உறுதி செய்யப்பட்ட பிறகு இந்த பிஜேபி ஊடகங்கள், சரி அவங்களுக்கு அது கடமை இருக்குது, பிஜேபிக்கு வாக்கப்பட்டவர்கள், தாலி கட்டி கொண்டவர்கள் துரோகம் பண்ண முடியாது, அவங்களுக்கு விசுவாசமாக நடக்கணும். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, கமலுக்கு ராஜ்யசபா சீட்டு கிடையாது சொல்கிறதுக்கு தான் அவங்க வந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை இட்டு கட்டி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது கேவலமாக இல்லையா என்னங்கிறது அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் சில ஊடகங்களை பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு பிரேமலதா உறுதியாயிருச்சான், அவங்களுக்கு உறுதியாயிருச்சான், இவங்களுக்கு வந்து உறுதியாகலையாம். என்ன ஒரு இது பாருங்கள், எவ்வளவு மோசமாக, அதாவது இழி இழிபிறவிகள் தான் இந்த மாதிரி சிந்திப்பாங்கங்கிறத சொல்கிறத தவிர வேறு வழி இல்லை. இப்போ சிலர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய டெமிகாட்ஸினுடைய இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, ரசிகர்கள் மத்தியில் உயர்ந்திருக்கிற ஒரு உயர்ந்த ஒரு இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்க சிதைக்கிறதுக்கு சிலர் பார்க்குறாங்க. அது வடநாட்டில் அதிகமாக நடக்குது, அண்டை மாநிலமான ஆந்திராவில் கூட நடக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரஜினிகாந்துக்கு நடிக்க வராது, ஸ்லோ மோஷன் இல்லாமல் அவர் இது பண்ண முடியாது அப்படின்னு ராம்கோபால் வர்மா வந்து சொல்கிறார். இந்த ஸ்டைல் பண்ணுறது, இந்த ஸ்லோ மோஷனில் நடந்து வர்றது, இதனால தான் ரஜினி ரசிகர்கள் மத்தியில் அவர் ஓஹோன்னு உயர்ந்திருக்காரு, அவருக்கு நடிக்க தெரியாது அப்படின்னு ராம்கோபால் வர்மா கொடுக்க சொல்லியிருக்காரு. இதுக்கு ரஜினி ரசிகர்கள் வந்து தகுந்த பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க. இதை விட ஒரு மோசமான ஒரு இன்னொருத்தர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னா, அவர் வந்து வேட்டையன் படத்தில் ஜட்ஜாக நடித்தவர், அலன்சியர் லே லோபஸ், மலையாள நடிகர், சிறந்த நடிகர், அதிலெல்லாம் சந்தேகமே இல்லை. அவர் வேட்டையனில் நடிப்பதற்காக பம்பாய்க்கு கூட்டிகிட்டு போகப்பட்டார். ஒரு நாள் ஷூட்டிங் தானா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டேன், ராஜ உபச்சாரம் நடந்தது, சம்பளம் கிடையாது. ஒரு சீன் நடித்தேன். அந்த சீன் வந்து ரஜினிகாந்த் அவர்களும் அமிதாப் பச்சனும் நடிக்கக்கூடிய ஒரு நீதிமன்ற காட்சி. அந்த நீதிமன்ற காட்சியில் அவங்க நடிக்க போகும்போது நான் நீதிபதியாக உட்காந்து அவர்களை நடிப்பை பார்க்குறேன். ரஜினி வந்தார், நடந்தார், நடந்து போயிட்டார். அடுத்து ஜிம் சிம்மம் கர்ச்சிப்பது மாதிரி அமிதாப் பச்சன் வந்தார், அவரும் போயிட்டார். ஆனால் ரெண்டு பேருமே நடிக்கலை. ஆனால் அது ரசிக்கப்படுகிறது அப்படின்னு அந்த மலையாள ஆர்டிஸ்ட்டு சொல்கிறார். ஏன்னா அவர் வளர்ந்த விதம் அப்படி. அந்த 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 ஊரில் மலையாளத்தினுடைய ரசிகர்களுடைய மனப்பக்கு மனப்பக்குவம் அந்த மாதிரி இருந்தது. இங்கே தமிழர்களுடைய மனப்பக்குவம் வேறு மாதிரி இருக்குது, ரசனை வேறுபட்டு இருக்குது, மாநிலத்துக்கு மாநிலம் ரசனை வேறுபடுகிறது. இப்போ உலகநாயகன் கமல்ஹாசன் மாதிரி யாருமே நடிக்க முடியாது தமிழ்நாட்டில்.
தலைவர் அண்ணன் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு பிறகு நடிக்க தெரிந்தவர். அதாவது இது நடிப்புன்னு தெரியாமையே நடிக்கிறவர். பார்க்குறவனுக்கு அது நடிப்பாக தெரியாது, அசலாக தெரியும். அதனால தான் அவன் அழுவான். மூன்றாம் முறையில் அழுதான். காரணம், அவன் நடிக்கலை, அசலாக வாழ்ந்தார். இப்படி வாழக்கூடிய நடிகர்களில் என்று உயிரோடு இருப்பவர், உயர்ந்து நிற்பவர் உலகநாயகன் கமல்ஹாசன். இது சிலருக்கு பிடிக்கலை. இந்த சிலருக்கு பிடிக்காதவர்கள் மேலும் அவருக்கு ஒரு கிரீடம் சேருவது மாதிரி ராஜ்யசபா சீட்டு கொடுக்க போகிறாங்க. ராஜ்யசபா சீட்டுக்கு வந்தால் இப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள பிரச்சார பீரங்கிகள் இருக்காங்களே, ஆ ராஜா, அடுத்து கனிமொழி, இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவர்களோட போட்டி போடக்கூடிய அளவுக்கு கமல்ஹாசனும் கர்ச்சிப்பார். அடி பின்னி எடுப்பார். இவருக்கு பேச தெரியும். தர்க்கம் தர்க்கம் நடக்கும். மோடினால பதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கேள்விகளை வைப்பாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வைக்கிற கேள்விகளுக்கே மோடினால பதில் சொல்ல முடியல, அது வேற விஷயம். இப்போ கூடுதலாக இன்னொருத்தர் சேர்ந்துட்டாருன்னா அந்த இந்தியா கூட்டணி வலிமை பெறும். இந்தியா கூட்டணி வலிமை பெற்றால் பாரதிய ஜனதாவுக்கு பலவீனமாகும். அதனால்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் உள்ளே வருவதை, ராஜ்யசபாக்குள் வருவதை இவர்கள் விரும்பவில்லை, எதிர்க்கிறார்கள். இதுக்கு சில தமிழ்நாட்டில் உள்ள கைக்கூலிகளும் விலை போகிறார்கள். ஊடக சம்பாதிப்பவர்களும் இரையாகிறார்கள். ஏன்னா காசு கொடுத்தா பேசுகிறான். அப்படி ஆகிப்போச்சு ஊடகம். இன்னைக்கு வந்து நெறியான ஒரு நெறி தெரிந்த தர்மம் தெரிந்த பத்திரிகையாளர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. இது சொல்றதுல நான் வெக்கப்படலை, உண்மைதான். பணம் வாங்கி கொண்டு பேச பேசுகிறார்கள். இல்லாட்டி ஒரு ஒரு கட்சிக்கு வளரக்கூடிய, அதாவது வளரக்கூடிய கட்சியாக இருக்குது, அது ரைட்டு. ஆனால் இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத, அமைப்பு ரீதியாக கூட தேர்தலை சந்திக்காத ஒருவருக்கு அப்படி வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு, தமிழ்நாட்டில் வந்து இத்தனை சதவீதம் வாக்கு சதவீதம் இருக்குது, இத்தனை சதவீதம் இருக்குது, அவர் தான் முதலமைச்சராக வருவார், இந்த கட்சி அந்த கட்சியோட கூட்டு சேர்றவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க, அப்படி இப்படியெல்லாம் மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய அவசியம் ஊடகங்களுக்கு ஏன் வந்திருக்குன்னா ஆளுங்கட்சிக்கு பயந்துருக்காங்க. இன்னொன்று, ஆளுங்கட்சியினுடைய பணத்திற்காக அவர்கள் கொடுக்கும் ஆதாயம் இவர்கள் பெரிதாக தெரிகிறது, அதனால் ஆதரிக்கிறார்கள். ஆனால் உலகநாயகன் கமல்ஹாசன் இதற்கெல்லாம் அஞ்சாதவர், விலை போகாதவர். ஆகவே உங்களுடைய எதிர்ப்பு முனை மழுங்கி போகும், முனை முறிந்த அம்புகளாக கீழே விழும் என்று சொல்லிக்கொண்டு நாளை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.